இந்த பதிவை முழுமையா பாருங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாகவே இறை அனுபவத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வருவதில்லை. காரணம், படிப்படியாக இந்த பரிணாம வளர்ச்சியை அடைந்த மனிதன் உலக இன்பங்களை அனுபவிக்க தொடங்கியதன் பொருட்டு உலக இன்பங்கள் தான் பெரியது என்ற எண்ணத்திலே அதிலே மூழ்கி கிடக்க ஆரம்பித்திருக்கின்றான். அப்படி இருக்கையிலே உலக இன்பம் பெரியதா, உள்ளே இருக்கின்ற இன்பம் பெரியதா என்று கேட்கக்கூட அவனுக்கு மனமில்லாமல் உலகியல் இன்பங்களிலே ஈடுபட்டு வருவது அனைவரும் அறிந்த ஒன்றே. எது மிகப்பெரிய இன்பம் அப்படின்னு ஒருவரிடம் வினா எழுப்பப்படுமையாயின் அவர் கூறுவது தான் பெற்ற செல்வங்களை, தான் வைத்துள்ள செல்வங்களை கூறுவாரே தவிர உள்ளத்திலே குடிகொண்டிருக்கின்ற இறைவனால் ஏற்படுகின்ற மகிழ்ச்சியை அவர்கள் சொல்வதில்லை. காரணம், அவர்கள் அறிவது இல்லை. பொதுவாகவே இந்த பக்தி அப்படிங்கிறது அனைவர் மனதிற்குள்ளும் எங்கோ ஒரு மூலையிலே இருக்கத்தான் செய்கிறது. வண்டியிலே போகும்போது ஆலயங்களை பார்த்தால் குறைந்தபட்சம் கன்னத்தில் போட்டுக் கொள்கின்ற அந்த அளவிற்கான பக்தியாவது இருக்கத்தான் செய்கிறது. வெளியே நாத்திகம் பேசிக்கொண்டு உள்ளே இறை படங்களையோ சிலைகளையோ வைத்து பூஜிக்கின்ற சில நபர்களையும் நம்மால் பார்க்கத்தான் முடிகிறது. பக்தியிலே மூழ்கி போய் எல்லாமே இறைவன்தான் என்ற நிலையிலே இருப்பவர்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பக்தி எந்த காலத்தில் வரும், எப்படி வரும் என்றெல்லாம் தெரியாது. இது மரபணுவின் மூலமாக கடத்தப்படுகிறதா, தான் பெறுகின்ற அனுபவங்களின் மூலமாக பெறப்படுகிறதா, இறையை உணர்ந்ததினால் ஏற்படுகிறதா அப்படிங்கிற அந்த பெரிய கேள்விக்கான விடை அவரவரே கொடுக்க வேண்டியது இருக்கிறது. அதிலையும் குறிப்பாக சிவன் மீது நீங்கள் பாசம் கொள்கிறீர்கள் என்றால் அது கண்டிப்பாக இறைவனால் தீர்மானிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும் என்றால் அதிலே யாரும் மாற்று கருத்து கொள்ள முடியாது. ஏன்னா சிவபெருமானை வழிபட ஆரம்பிக்கின்றோம்னா சிவபெருமான் தடையை ஏற்படுத்துவது இல்லை. ஏனென்றால் அந்த பக்தர்களை தேர்ந்தெடுப்பதே இன்னார் இந்நேரத்திலே இவ்விடத்திலே வழிபட வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை எல்லாம் முடிவு செய்கின்ற இடத்திலே அந்த இறைவன் இருக்கிறார். யாரு தகுதியானவர்கள் அப்படின்னு, அப்ப இங்க தகுதி இல்லாதவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த பக்குவம் அடைந்த ஆன்மாக்கள் சிவத்தை உணர வேண்டிய ஆன்மாக்களுக்கான வழியை காட்டுவது இறைவனாக அவ்விடத்திலே இருப்பார். அப்ப இந்த சிவ வழிபாட்டுக்குள்ள நம்ம போறோம் அப்படின்னா அதற்கு தடையாக இருப்பது நாம் தான் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. நம்மை இறைவன் தேர்ந்தெடுத்து விடுகின்றார். ஆனால் இறைவனை நாம் வழிபட வேண்டும் என்றால் அதற்கு தடையாக யார் இருக்கிறார்கள் என்றால் நாமே இருக்கிறோம் அப்படின்னு தான். ஏன்? இறைவன் மனதிற்குள்ளே குடிகொண்டு விட்டால் நாம் பார்ப்பது சிவமாக இருக்க வேண்டும், கேட்பது சிவத்தின் வார்த்தைகளாக இருக்க வேண்டும், உணர்வது சிவத்தையாக இருக்க வேண்டுமே தவிர இந்த இடத்தில் பிறர் சொல்கின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் காது கொடுத்து கேட்டு ஒருவேளை அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்துட்டா அவ்விடத்திலேயே நிற்க தோன்றும், யோசிக்க தோன்றும். ஏன்னா நல்ல விஷயங்களை நோக்கி நாம் பயணிக்கின்றோம் என்றால் சில சில தேவையில்லாத விஷயங்களை நம் மனதிற்குள்ளே புகுத்தி அந்த நல்ல விஷயத்தை செய்ய விடாமல் செய்வதுதான் இன்றைய காலகட்டம். நீங்கள் முக்தியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பின்னர் இறைவன் உங்களுக்கான அந்த அனுபவத்தை கொடுக்கலாம் என்று தேர்ந்தெடுத்து அதற்கான அனுபவங்களை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது சிவபக்தியிலே நீங்கள் திளைத்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்து உங்களுக்கான வாய்ப்புகளை இறைவன் ஏற்படுத்தி தருகின்றார் என்ற சமயத்திலே அரை குறையாக இறைவனை பற்றி அறிந்து கொண்டவர்கள், அரை குறையாக இறைவனை பற்றி தெரிந்து கொண்டவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு சிவனையா வழிபடுகின்றாய், சிவத்தையா வழிபடுகின்றாய், அப்ப சன்னியாசியா போக போறியா, சாமியாரா போக போறியா, அல்லது வீணா போக போறியா, இதை விட பல வார்த்தைகளையும் உங்களால் கேட்டிருக்க முடியும். நெத்தியிலே திருநீறு பூசுவதற்கு தயங்குபவர்கள், யோசிப்பவர்கள் எல்லாம் நமக்கு அறிவுரை சொல்ல வருவார்கள். அந்த பஞ்சாட்சர மந்திரத்தின் அருமையை புரிந்து கொள்ளாதவர்கள் எல்லாம் நமக்கு பக்குவம் சொல்ல வருவார்கள். அது தவறில்லை, எல்லாருமே அப்படித்தானே. எல்லாரும் ஒரு பக்கமா போயிட்டு இருக்க வரும்போது இவன் மட்டும் நல்வழியை அடைஞ்சிட்டா என்ன பண்றது, நமக்கு இல்லாத கொடுப்பனை இன்னொருத்தருக்கு வந்துட்டா என்ன பண்றதுன்னு ஒரு தாங்கல் கூட இருக்கலாம். அவ்வாறு ஒருவர் நமக்கு தடுதல் ஏற்படுத்துகின்றார் அப்படிங்கும் போது அதுக்கு செவி மடித்து அவ்விடத்திலே நாம் நின்று விட்டால் அந்த தடையை ஏற்படுத்தி கொண்டது நாமே தவிர இறைவன் அல்ல. நமக்கு இறைவன் அந்த வழியை காட்டுகின்றார். நீ எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்ற வழியை இறைவன் ஏற்படுத்தி தருகின்றார், காட்டுகின்றார், அதை உணர்த்துகின்றார். ஏன்னா இறைவன் தேர்ந்தெடுத்த ஆன்மா நீங்கள் பரிபக்குவம் அடைய வேண்டும், இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் பார்க்கின்ற எல்லா விஷயத்திலும், இந்த உடலாகட்டும் அல்லது நீங்கள் பார்க்கின்ற எல்லா உயிராகட்டும், எல்லா இடத்திலுமே நீக்கமற நிறைந்திருப்பவர் இறைவன்.
அந்த சிவம் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த சிவத்தை நாம் மனதிலே தாங்கி இருக்க வேண்டும் என்று நினைப்பதே பெரும் பாக்கியம் அல்லவா? அவ்வாறு தாங்கி நின்று எப்பொழுதுமே அவர் நினைவிலே நாம் இருக்கின்றோம் என்றால் அது பேரானந்தத்தின் வெளிப்பாடு. அந்த பேரானந்தத்தின் அனுபவம் அப்படிங்கிறது அனைவருக்கும் கிடைத்து விடுகிறதானா? இந்த பிரபஞ்சத்துல அனைவருக்கும் அந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. அதுலயும் குறிப்பா இந்த பாரத பூமியில பிறந்திருக்கோம்னா நமக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்ப பாரத பூமியில் பிறந்தவர்கள் மட்டும்தான் சிவத்தை உணர துடிக்கிறார்களா? இல்ல, வெளிநாடுகள்ல இருந்து இந்தியாவிற்கு படையெடுத்து வருபவர்களை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இறைவனை தரிசிக்க வேண்டும், ஆத்மார்த்தமாக அவரை வழிபட வேண்டும், அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று வேறு எங்கோ பிறந்திருந்தாலும் இந்த பாரத பூமியினால் ஈர்க்கப்பட்டு இவ்விடத்திலே வந்து அனைத்து விஷயங்களையும் அறிந்து கொள்கின்ற ஆன்மாக்களும் ஏராளமாக இருக்கின்றன. ஆனால் இவ்விடத்திலே பிறந்தாலுமே கூட அதை சரியாக உணர்ந்து கொள்ளாமல் பொருள் இச்சைகளுக்கெல்லாம் அடிமையாகி அந்த பொருள் இன்பத்திலே திளைத்து போய் உண்மையான இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த விஷயத்தை, அந்த அனுபவத்தை விட்டு வழி தவறி போபவர்களின் எண்ணிக்கையும் இக்காலத்திலே மிகவும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி சிவானுபவத்தை பெற வேண்டும் என்றால் எப்பொழுதுமே அந்த சிவத்தை நினைத்து ஏங்கி இருத்தல் வேண்டும். மனம் ஏங்க வேண்டும். அந்த சிவத்தினால் உண்டாகக்கூடிய அந்த பரமானந்தம், அந்த பேரானந்த நிலையை எண்ணி எண்ணி நாம் காத்து கிடக்கும் பொழுது அதற்கான வழியை இறைவன் காட்டுகின்றார். படிப்படியாக படிப்படியாக முன்னேறுவதுதான் நிலையான முன்னேற்றமாக இருக்கும். அது எல்லா விஷயத்திலும் பொருந்தும். அதே போலதான் பக்தி மார்க்கமாக இருந்தாலும் படிப்படியாக நாம் முன்னேறும் பொழுதுதான் அதிலே ஒரு பரிபக்குவத்தை நம்மால் அடி அடைய முடிகின்றது. அந்த அனுபவத்தை பெறும் பொழுது, அந்த இறை அனுபவத்தை பெறும் பொழுது கண்டிப்பா நம்ம ஆனந்தத்தின் எல்லைக்கே செல்வோம் என்றால் அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதற்கு காலம் எடுக்கும். பொறுமை அவசியம், அன்பு அவசியம், அன்பு அவசியம். அன்பில்லா உள்ளத்திலே இறைவன் குடியேறுவதில்லை. அன்பில்லா உடலிலே இறைவன் தங்குவது இல்லை. அன்பில்லா மனம் என்பது இருட்டறையாக போகுமே தவிர வெளிச்சத்தை காணக்கூடியதாக இருக்காது. இப்ப ஒருவேளை சூரியன் இல்லைன்னா என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்களேன். எல்லா கிரகங்களும் இருக்கின்றன, சூரியன் இல்லை, சுயப்பிரகாசம் எந்த கிரகத்திற்கும் இல்லை. நாம் பூமியிலே இருக்கின்றோம், என்ன ஆகும்? இதே அளவிலான உயிரினங்கள் இருக்கின்றன, எல்லாம் இருக்கின்றன, ஒளி இல்லை.
பிற உயிர்களையும் அறிந்து கொள்ள முடியாது, பிற பொருட்க பொருட்களையும் அறிந்து கொள்ள முடியாது. நமக்கு விளக்குவது ஒளி, பிறரை நமக்கு தெரிய வைப்பது ஒளி. அப்படி இருக்கின்ற வேளையிலே நாம் நடமாடுகின்றோம் என்றால், நாம் செயல்பாட்டிலே இருக்கின்றோம் என்றால், பிற விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது என்றால், அதற்கெல்லாம் காரணமாக இருப்பது நம்முள்ளே இருக்கின்ற ஒளி அப்படிங்கிறதை எப்போ ஒருவர் தெரிந்து கொள்கிறாரோ அப்பொழுது வாழ்க்கையிலே அந்த ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களிலே தெளிவு பிறக்கும். சூரியன் சுய பிரகாசம் உடையவர் இல்லையா? அந்த ஒளியை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம் ஏராளம். அங்கே இருந்து கிடைக்கக்கூடிய ஒளியை நாம் பெற்று, நம் கண்கள் பெற்று மற்ற பொருட்களை உணரச் செய்கின்றன. அந்த ஒளியை மட்டுமல்லாமல் உள்ளத்திலே இருக்கின்ற ஒளியை உணரும் பொழுது உள்ளே கூடிக்கொண்டிருக்கின்ற இறைவனையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற பெரிய தாற்பயத்தை தான் எல்லோருமே ஞானிய பெருமக்களாகட்டும் சித்தர்களாகட்டும் நமக்கு எடுத்து விளக்கி இருக்கிறார்கள். சூரிய சுயப்பிரகாசத்தின் மூலமாக புறப்பொருட்களை நாம் அறிந்து கொள்வதின் போல உள்ளிருக்கின்ற ஒளியை நாம் உணர்ந்து கொண்டால் அந்த ஒளி வெளிச்சத்திலே, அறிவின் வெளிச்சத்திலே நம்மால் அறிவின் உருவமாக இருக்கின்ற இறைவனை நம்முள் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த தாற்பயத்தை உணர்ந்து கொண்டு ஆன்மீகத்திலே பயணிக்கும் பொழுது சிறப்பானதொரு அனுபவத்தை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறது தான் ஞானிய பெருமக்களுடைய கூற்றாக இருக்கிறது.
மனசுல பெரிய குழப்பம் இருக்கும். இந்த குழப்பத்தை தான் எப்படி தீர்க்கிறதுன்னு இப்போ பார்க்க இருக்கோம். இப்போ மனதுக்குன்னு ஒரு இயல்பு உண்டு. மனம் எங்கே இருக்குன்ற ஆராய்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மனசுக்குன்னு ஒரு இயல்பு உண்டு. ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து நிகழ்ந்து விட்டால் அதை அப்படியே படம் பிடிச்ச மாதிரி பிடிச்சி வச்சுக்கும், அதவே நினைச்சுக்கிட்டு இருக்கும். ஏதாச்சும் ஒரு தர்ம சங்கடமான நிலைமை ஏற்பட்டு விட்டால் அதிலிருந்து மீண்டு வர முடியாதது காரணம் அந்த மன ஓட்டமானது அதை பற்றியே எண்ணிக்கொண்டு சதா அதை பற்றியே நினைத்து கொண்டே இருக்கும். அதனால தான் சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளிலிருந்து நம்மால் வெளிவர முடிவதில்லை. ஒரு சில விஷயங்களை இந்த மனசு உடனே மறந்து போயிடும். முக்கியமான விஷயமா இருக்கும், ஆனால் அதை மறந்து போயிடுக்கும். நாமளும் நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி பார்ப்போம், எப்படியாச்சும் வந்துட்டு அதை நம்ம நினைவுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு நினைவுக்கே வராது. ஒரு சில விஷயங்கள் நாம் நினைத்து பார்க்க விரும்பாத விஷயங்கள் அடிக்கடி வந்து நம்ம நினைவுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. இந்த மனம் சம்பந்தப்பட்டதில் பல விஷயம் இருக்குது. இப்போ ஒரு விஷயத்தை நான் மறக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் மறக்க முடியல. ஒரு விஷயத்தை நான் நினைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் அதை நினைவுபடுத்த முடியல. மனதுக்கு இப்படிப்பட்ட தன்மை உண்டு.
இப்போ இதிலிருந்து ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும்னா, ஒரு விஷயத்தை நான் ஆழமாக என் மனசுக்குள்ளே கொண்டு போயிட்டேன் அப்படின்னா அது என் மனதை விட்டு நீங்காது. இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்லாம் நம் மனதை ஆழ பாதித்திருக்கும் அப்படிம்பாங்க. அதனால் அதை நம்மளால் மறக்கவே முடியாது. எப்படி எத்தனை வயசானாலும் சரி, அதுக்கப்புறம் கேட்டால் கூட கரெக்டாக அதை பற்றி நம்மளால் சொல்ல முடியும் சரியா. இப்போ இதை வந்து நம்ம ஆன்மீகத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியுமா? கட்டாயமாக இதை நம்மளுக்கு சாத்தியமாக இதில் இருக்க சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து ஆன்மீகத்தில் நமக்கு சாதகமாக அதை பயன்படுத்த முடியும். எந்த ஒரு விஷயம் நம் ஆழ் மனதை பாதிக்கிறதோ அது நினைவில் இருக்கும். அப்போ ஆழ் மனதின் மூலமாக அல்லது ஆழ் மனதிலே எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேறு எதிலும் கவனம் திரும்பாது. எப்ப பார்த்தாலும் அவரோட நினைவிலேயே இருப்பார்கள். சதா சிவபெருமானையே நினைத்து கொண்டு இருப்பார்கள். இப்ப எல்லா நேரமும் சிவபெருமானையே நினைத்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு வினை அப்படிங்கிறது இருக்குமா? ஏன்னா நல்வினை தீவினையை பற்றி நம்ம பேசுவோம். நம்ம செய்கின்ற செயலுக்கு கர்மாக்கு ஏற்ப அந்த நல்வினை தீவினைங்கிறத பற்றி நம்ம பேசும்போது எதுவுமே இல்லை, இந்த உடல் வந்து செயலற்று போகின்ற வகையில் அல்லது அந்த மாதிரியான நிலையில அமர்ந்து சதா சிவபெருமானையே நினைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது நமக்கான அந்த வினை பயன் அப்படிங்கிறது அருந்து போகிறது. நம்ம இறைவனை மறக்காமலே இருக்கோம். நெஞ்சத்தில் வைத்து அந்த வினை துன்பங்கள், ஒரு செயலினால் வரக்கூடிய துன்பம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அறுக்கக்கூடிய தன்மை இறைவனை பற்றி நம் மனதில் ஆழ உருவேற்றி வைப்பதனால் உண்டாகும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்ப இந்த சிவபரம்பொருள் எங்க வீற்றிருக்கின்றார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சுத்தமான நெஞ்சம், சுத்தமான நெஞ்சத்திலே அவர் குடியிருப்பார். இந்த வினையெல்லாம் இருக்கு இல்லையா, நல்வினை தீவினை, இதனால நன்மையும் கிடைக்கும் தீமையும் கிடைக்கும். அதனால நம்மளுக்கு வேதனையும் கிடைக்கும் சில நேரத்தில். அந்த மாதிரி வேதனையில் இருந்தெல்லாம் நாம் மீண்டு வர வேண்டும், துன்பங்களில் இருந்தெல்லாம் நாம் மீண்டு வர வேண்டும், அதை நாம் அனுபவிக்காமல் தப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா எப்பவுமே அவரோட நினைவில் இருந்தால் போதும், அவருடைய மந்திரத்தை சொல்லி கொண்டிருந்தால் போதும், நம்மை எந்த தீவினைகளும் நெருங்காது, எந்த துன்பமும் நெருங்காது. ஏன்னா உங்க மனசு எதை பத்தி மட்டும் யோசிச்சுட்டு இருக்குன்னா ஐயனை பற்றியே யோசித்து கொண்டிருக்கும், ஐயனை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கும், அந்த சிவத்தை பற்றி, சிற்றம்பலத்தை பற்றி. இப்ப அதை பற்றி கொண்ட மனது அதிலேயே லயத்து அதிலேயே ஊறி போய் இருக்கும். அப்ப அங்க வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் இருக்காது, இடம் இருக்காது.
மற்ற சிந்தனைகள் இருந்தால்தானே நமக்கு துன்பம் வருவதும் இன்பம் வருவதும். இது இறைவனை பற்றியே நினைத்து கொண்டிருத்தல், சதா அவரை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்கும் போது கிடைப்பது இன்பமாக மட்டுமே இருக்கும். அதுவும் அலாதியான இன்பம், சொல்லிலடங்காத இன்பமாக இருக்கும். இன்னது என்று யாராலும் கூற முடியாத இன்பமாக இருக்கும். அவருடைய நினைவிலே இருப்பவர்களுக்கு அது சாத்தியமாகும். அப்படிப்பட்ட இறைவன் நம் மனதிலே குடியேறிவிட்டால், அப்படிப்பட்ட இறைவன் நம் மனதிலே குடியேறிவிட்டால் இன்பம் துன்பம் இல்லாத அந்த பிறப்பறுக்கும் நிலையை நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் எல்லளவும் வேண்டாம். ஏன்னா எல்லோருமே எதிர்பார்ப்பது இந்த பிறவி துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றுதான். அந்த பிறவி துயரிலிருந்து நம்மை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி அப்படின்னா அது சிவபெருமானுக்கு அச்சக்தி உண்டு. அவர் நினைக்கணும், நம்ம அந்த அளவுக்கு அவரை நினைக்கணும். அப்பதான் நமக்கு அந்த இன்பமானது கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதைத்தான் நினைப்பும் மறப்பும் இல்லாதவர் நெஞ்சம் வினைப்பற்று அறுக்கும் விமலன் இருக்கும், வினைப்பற்று அறுக்கும் விமலனை தேடி நினைக்கப் பெறில் அவன் நீலியனாமே அப்படிங்கிற பாடல் மூலமா குறிப்பிடுவாங்க. நம்ம நெஞ்சம், நம்ம மனது முழுவதுமாக இறைவனை சரணடைந்து விட்டால், அவரை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தால், அவர் திருநாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தால், செய்கின்ற வினைகள் ஏதும் இல்லாமல் அவன் நாமத்திலே நாம் உருகி உருகி அவருடையே கலந்து நமக்கு எந்த வினையும் இல்லாமல் அந்த நினைவு என்னும் இன்பத்திலேயே மூழ்கியிருப்போம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் நண்பர்களே. அதை விட மேலான இன்பம் வேறு ஏதும் இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டாலே போதுமானது. அதை அனுபவிக்கும் வாய்ப்பு பெற்றவர்கள் மகாபாகியசாலிகள். இறைவனை பற்றி பேசுவதை விடவும், இறைவனை பற்றி சிந்திப்பதை விடவும், சதா சர்வ காலமும் அவர் நினைவிலேயே இருப்பதை விடவும் வேறென்ன வேலை இங்கு இருந்துவிடப் போகிறது? ஏன்னா எல்லாத்தையும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்பத்தை தேடி வெளியே ஓடுகிறார்கள். இன்பத்தை தேடி வெளியே ஓடுகிறார்கள். பணத்தின் மூலமாக இன்பம் கிடைக்கும் என்று அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக அல்லோலப்பட்டு சம்பாதித்து பெட்டி பெட்டியாக அடுக்கி வைத்துக் கொண்டு அதை பார்க்கும் பொழுது பயம் வருகிறதே தவிர ஆனந்தம் வருவதில்லை. இன்ன பொருள் வாங்கினால் ஆடம்பரமாக இருக்கும் என்று கஷ்டப்பட்டு பொருள் சம்பாதித்து அந்த பொருளையும் வாங்கினால் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற பயம் வருகிறதே தவிர அங்கு பாசமோ அன்போ வருவதில்லை. இந்த மாதிரி நீங்க எதையெல்லாம் ஆனந்தம்னு நினைக்கிறீங்களோ, பணம் மூலியமா கிடைக்கிறது அல்லது இந்த மாயையில் வந்துட்டு கிடைப்பது எல்லாம் ஆனந்தம் என்ற நினைவில் நாம் வாங்குகின்றோம். அது எல்லாம் நமக்கு பயத்தை உண்டாக்குகிறதே தவிர உண்மையாக அது ஆனந்தத்தை உண்டாக்குவது இல்லை. இந்த வாங்கும் நிமிடம் வேணா ஒரு ஒரு தற்காலிகமான ஒரு ஆனந்தம் போன்ற ஒரு எண்ணத்தை உண்டாக்குமே தவிர அது நிரந்தர ஆனந்தம் இல்லை.
அப்போ எந்த இடத்துல அந்த நிரந்தரமான ஆனந்தம் இருக்கும் என்பதை தேடி தேடி அலையும் பொழுது அந்த அலைதலின் பலனாக நமக்கு சில விஷயங்கள் புரிய வரும். அந்த சிவ அந்த சிவத்தின் அருமை, சிவபெருமானோட பெருமை, இப்படி எல்லாமே அறிந்து கொள்ள முற்படும் போது ஏதேனும் ஒரு வகையில் இறைவன் வழிகாட்டுவார். அப்படி வழிகாட்டுகிறார் அப்படிங்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும் போது உண்மையான அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது எப்பவுமே மனசில் ஆழமாக பதித்து வைத்திருங்கள். எந்த நிமிடம் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் மாறலாம். இந்த நிமிடம் அந்த நிமிடம் என்று சொல்ல முடியாது. இறைவன் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்மை ஆட்கொள்வார். அதற்கு தயாரான நிலையில் நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய.